அப்புறம் பாப்பா மகாராஜா உட்காரு, எல்லாம் நீ போறியா? போயிட்டாங்க போயிட்டாங்க போவாங்க. இல்லப்பா பாருங்க, என் சொந்த கதை சோ கதையெல்லாம் கதை சொல்ல போறேன் சாமி. இது நீங்க உட்காந்து தூங்குறவங்களும் அதுக்கு உட்காந்து கதை கேட்கலாம்ல? ஆ சரி, நான் எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா என் சொந்த கதையெல்லாம் சொல்ல வந்திருக்கேன்.
யார்கிட்ட யார்
ராஜாமி, இந்த பெத்த ராஜாமி, என் ராஜா கரப்பா இப்பதான் தூக்கம் தெளிஞ்சிருக்கேன்.
சிவாஜி மாதிரி தெரியுது, சிவகாமி மாதிரிக்க சிவகாமி.
சிவாஜியா சிவகாமியா? ம், ஏன் உங்களுக்கு சந்தேகமா இருக்கா?
சரி, இல்லை அன்னைக்கு வாங்க பார்த்தது.
அன்னைக்கு ஒரு நாள் தான் பார்த்துருக்கீங்க.
ஆமா. சரி, இப்ப எதுக்கு வந்திருக்க?
இப்ப இப்ப என்னை பார்க்கல, வண்டியில வரப்ப பார்க்கல, அன்னைக்கு ஒரு நாள் தான் பார்த்துருக்கீங்க.
ஆமா,
சரி, இப்ப நான் எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா, எங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கு ரொம்ப நாளா பிள்ளை இல்லாம வரமா வரம் வந்து தவமா தவம் வந்து போகாத கோயில் இல்லை, ஏறாத மலை இல்லை.
எதுக்கு?
ஒவ்வொரு கோயில் மூலமா ஏறி இறங்கியிருக்காங்க, புள்ள வரம் கிடைக்கலப்பா.
பிள்ளை கிடைக்க வேண்டும்.
ம் அப்புறம் பாருங்க, எங்க ஊர்ல தடிமுடி சாமியார் அங்க இருக்கிறார்.
சரி, என்ன சாமி?
தடிமுடி சாமியார்.
தடி உடி சாமியார். தடி பெருசா வச்சிருப்பாரா?
அப்புறம் தேர் ஒரு தடி அத்தனை நீளம் இருக்கும், அத்தனை நீளம் இருக்கும்.
ஆ ஆ நான் எதுக்கு பார்க்க?
நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க.
நீ பார்த்தியா?
ஆஹ் நான் பார்த்தனால எங்க அம்மாவுக்கு புள்ள வந்தது.
யாருக்கு?
எங்க அம்மாவுக்கு
ஆ சரி,
எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் போயிருக்கிறாங்க.
எங்க என்ன சொன்னாரு?
கீழே ஒரு சாமியார் சொல்லியிருக்காரு, மேல அந்த மலைக்கு போனா அந்த மலையில பாத்தீங்கன்னா தடிமுடி சாமியார் இருக்காரு, அங்க போய் நீ பத்தினா அவர் சாமியை கும்பிட்டீங்கன்னா உனக்கு புள்ள வரம் கிடைச்சிருது.
சரி, சாமி கும்பிட பிள்ளை பிறந்துருமா?
ஆஹ் சாமியார் கும்பிட்டா புள்ள, அப்புறம் சாமியை விட்டா புள்ள வரம் கிடைக்காதா? சாமியை விட்டுட்டு தானே கல்யாணம் பண்றாங்க.
சரி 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 சரி, சாமி கும்பிட பிள்ளை உங்களுக்கு கிடைச்சிருமா?
சாமியை விட்டா புள்ள கிடைக்குமா கிடைக்காதா? ஆஹ் இப்ப சாமியை விட்டு தானே கல்யாணம் பண்றீங்க, சாமியை விட்டா புள்ள வரம் கிடைக்குமா இல்லையா?
ஆமா. இப்ப நான் கல்யாணம் முடிக்கல, சாமி பிள்ளை வரணும், பிள்ளை கிடைச்சிருமா?
கல்யாணம் முடிக்கல, கல்யாணம் முடிக்கல,
முடிக்கல, பிள்ளை உங்களுக்கு சாமி கொடுத்துருவாரா?
கல்யாணம் பண்ணாதாங்க பிள்ளை கிடைக்கும்.
அப்படி சொல்லுமா.
ஆமா,
கல்யாணம் பண்ணி குழந்தை கேட்டா குழந்தை கிடைக்கும்.
ஆஹ் நீங்க என்ன வித்தியாசமா சயின்டிஸ்டா இருப்பிய போல இருக்கீங்க.
சரி,
ஐயோ, அது என்னது நம்ம வாயில உள்ள நுழையல.
ஆமா.
ஆஹ் விஞ்ஞானியா இருப்பிய போல இருக்குல்ல.
ஆ விஞ்ஞானிங்க.
நம்மளுக்கு அந்த சயின்டிஸ்டே வர்றது வாயில. சரி விடுங்க. சரி, என்னவா இருந்துட்டு போனாலும் பாருங்க, இங்க மலையில கீழே இருந்து மேல பாத்தீங்கன்னா அடிவாரத்துல இருந்து சொன்னாங்க, இப்படி தடி உண்டு சாமியார் இருக்கிறாரு, நீங்க வந்து பாத்தீங்கன்னா புள்ள வரம் கிடைச்சிருந்தோம்.
சரி, ஆ எதுல? சரி, யார்கிட்ட? உங்க அம்மாட்ட, அப்பாட்ட.
எங்க அப்பாட்ட.
சரி,
உம் உடனே எங்க அப்பா என்ன செஞ்சாரு, பிடிச்ச கையை நமக்கு எங்க அம்மா வச்சுட்டு நேரா மலைக்கு நடந்துட்டாங்க.
மலைக்கு.
புளிச்சோத கட்டிட்டு ரெண்டு நாளும் நடக்கிறாங்க.
சரி, ம்
மூணாம் நாள் போய் தண்ணி விட்டு சாமியாரை பார்த்தாச்சு.
மூணாம் நாள்.
பார்த்தா ஆமா பார்த்தாலும் இல்லையோ, எங்க அப்பாவே சொக்காயிட்டாங்க.
ஆ ஆ ஏன்
ஆமா, சாமிக்கு அத்தை தள்ளி வந்துச்சுன்னா அப்புறம் என்ன செய்வாங்க?
ஆ உங்க அம்மா சாக்காகலையா?
ஏன் எங்க அம்மா சாக்காது? எங்க அம்மா கொஞ்சம் நாட்டுக்கிட்ட, அதெல்லாம் பயப்படாது.
பயப்படாது.
ஆமா, எங்க அம்மா அப்படியே நல்லா குத்துக்கலா தான் இருந்துச்சு.
சரி.
எங்க அப்பா தான் சாக்காய் பாரா, நம்ம ஊடுற தலையை கட்டி இவன் பார்த்தீங்கன்னா இவருக்கு தடி பெருசா இருக்குது அப்படின்னு ஷாக் ஆயிட்டேன்.
நல்ல பிள்ளையா? சரி. உங்க அப்பா.
ம் எங்க அம்மாவும் அப்பப்பா பாரா, இதுவரையும் நான் இப்படி பார்த்ததே இல்லையே, இப்படி இருக்கிறாரு அப்படின்ட்டு நல்லா வளர்ந்துருந்துச்சுங்க அவருக்கு.
சரி. என்னது?
டாடிதே பார்த்தீங்கன்னா இவ்வளவு நேரத்துக்கு வளர்ந்துச்சு, முடி இவ்வளவு நேரத்துக்கு வளர்ந்துச்சு, நல்லா சண்டை போட்டு இருந்திருப்பாரு உங்களுக்கு, நல்லா பக்தியோட இருந்திருப்பாரு உங்களுக்கு.
சரி. பரவாயில்ல. ஆ ஆ
அவர் கண்ணை திறந்து பார்க்கறவங்களுக்குலாம் புள்ள கொடுத்துருவாரு.
பத்தியா பார்க்கணுங்களாமா?
ம் உங்களுக்கு எதுவும் புள்ள வேணா?
என்னத்த சொல்ற? அறுபது வயசு கிழவி பார்த்தோன்னா பிள்ளை கிடைக்கும், பிள்ளை கிடைச்சிருமா?
அட அவர்கிட்ட போட கிடைக்குதாயா, உனக்கு விவரம் தெரியாம கிடக்குது.
சரி.
அங்க போனோம்ல, அதோட வந்து நான் பிறந்தனா.
ஆ அப்படியா?
ம் தடிமுண்டி சாமியார் புண்ணியத்துல நான் வந்து பிறந்தனா பிறக்கல.
சரி. சாமியார் மாதிரியே பிறந்துட்ட.
ம் நான் வந்து பிறந்தனா பிறக்கலையா, எங்க அப்பனுக்கு யோகம் தள்ளிடுச்சு.
யோகமா? சரி.
எங்க அப்பனுக்கு ஆத்தாவுக்கு யோகம் தள்ளிடுச்சு. ஆடு மேல ஆடு ஏறுது, கோழி மேல கோழி ஏறுது, குதிரை மேல குதிரை ஏறுது.
இங்க வந்து
சரி, இந்த பிள்ளை நல்லா படிக்க வைக்கணும், நல்லா வளர்க்கணும், நல்லா உத்தியோகம் உட்கார வைக்கணும். எங்க அப்பனுக்கு ஆத்தாவுக்கு ஆசை.
ஆசை.
நானும் படிச்சேங்க. நான் படிச்சா எத்தனை படிச்சிருக்கேன்?
எத்தனை வகுப்பு?
நான் பெரிய படிப்பு படிச்சிருக்கேன்.
பெரிய படிப்பா? என்ன படிப்பு?
பன்னெண்டாப்பு.
பன்னெண்டு ஆப்பா?
ம்
பன்னெண்டு ஆப்புனா எத்தனை போட்டு வரும்?
என்னைய ஆப்பு போட்டு விற்கிட்டு இருக்க? பன்னெண்டாவது படிச்சிருக்கேங்க.
பன்னெண்டாவது படிச்சிருக்கியா?
காலேஜ் போகணும்னு ஆசையெல்லாம் இருந்துச்சு.
சரி.
போனா எங்க அப்பா என்ன செஞ்சாரு?
ஏமா காலேஜ் போயிருக்கலாம்ல?
அதுக்கு தான் என் கிளம்புனேன், அட்மிஷன் போடுங்க அப்படின்னு இல்ல. எங்க அப்பா சொல்லிட்டா, நீ படிச்சு கிழிச்சதெல்லாம் போதும், வீட்டுல இருக்க வேலை வெட்டியை பார்த்து சோறு உடம்பாக கத்துக்கமா.
அப்ப குருட்ட வேலை இருப்பாங்க போல. ஏன் தெரியுமா?
ஆமாக்கா. ஆ ஆ உங்களை மாதிரி உங்களை மாதிரி அழகான பையன்.
காலேஜ் போனேன்னா என்ன மாதிரி பையன் வருவாங்க, காதலிக்கலாம். ஆமா ஆமா ஆமா.
ஏன் உண்மையாலுமே நீயே சொல்லிக்கிற ஆளுன்னு உன் முகர கட்டையை பார்த்து யாரு?
ஏன் எனக்கு என்ன எம்ஜிஆர் மாதிரிமா?
எம்ஜிஆர் மாதிரி.
ஆமா, கருப்பு எம்ஜிஆர்மா.
நீங்க கருப்பு எம்ஜிஆர்.
ஆமா
கடவுளே, இதெல்லாம் கேட்கக்கூடாதான். எம்ஜிஆர் போயிட்டாரு.
ஆமா.
கண்ணாடியில முகர கட்டையை பார்த்துருக்கியா?
ஏன் பாத்துருக்கீல்ல?
ஐயா ஒன்னே அழகுன்னா இன்னும் அழகா இருக்கான்ல, என்னையா சொல்றது?
உன்னைய போய் ஆளுங்க உனக்கு கண்ணு சரியில்லை போய் டாக்டர் செக் பண்ணு உனக்கு கண்ணு.
யாருக்கு முதல்ல உடம்பு சரியா இருக்கு, கண்ணாடியில பாருங்க.
ஏ சரி
ஆமா சரி, அதெல்லாம் இருந்துட்டு போதும். இருந்தாலும் அப்புறம் என்னாச்சு பாருங்க, எனக்கு இப்ப பிளஸ் டூ முடிச்சாச்சு.
சரி
எனக்கு காலேஜ் போகணும், அட்மிஷன் போடுங்கப்பா அப்படின்னு சொன்னதுக்கு எங்க அப்பா என்ன செஞ்சாரு, அதெல்லாம் போட முடியாது, நீ வீட்டுல இருக்க வேலையை பார்த்துக்கினாரு.
சரி
ஆனா என்னமோ தெரியல, எங்க அப்பா வந்து என்கிட்ட கோவப்படுறாரு, எங்க அம்மா கிட்ட கோவப்படுவாரு.
சரி. ம்
ஆனா பத்து மணிக்கு மேல எங்க அம்மா என்ன சொன்னாலும் தட்டவே மாட்டேன்றாரு. அது ஏன்னு தெரியல, என்னன்னு தெரியல. ஏன்
அதுக்கு ஒரு மந்திரம் இருக்கு.
என்ன மந்திரம்
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லையே?
ஆகல.
ம்
கல்யாணம் ஆன பிறகு அந்த மந்திரத்தை நீயும் கத்துக்குவ. ஆமா ஆமா.
அப்படியா? எனக்கும் ஒண்ணு புரியல.
ஒரு மந்திரம், ஒரு வித்தை இருக்கு.
ஆ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமா. தலையணை மந்திரம்னு ஒன்று இருக்கு.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கேளுமா, தலையணை மந்திரம்னு ஒன்று இருக்கு.
ஆ சரி.
கட்டிப்பி வைத்தம்னு ஒன்று இருக்கு.
ஆ சரி, இவ்வளவு விளக்கமா சொல்றீங்களே,
ஆமா. இது பத்து மணிக்கு மேலே இதெல்லாம் இந்த மந்திரமும் இந்த வித்தையும் தெரியும்.
இவ்வளவு வழக்கம் சொல்றீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஒரே ஒரு தடவை கல்யாணம் ஆயிருக்கு.
அப்புறம் என்ன ஒன்பது வருஷம் ஆகும்?
ஆ
ஆளு முகம் கட்டிய பாரு, ஓட்ட போய் காட்ட பாரியா.
ஆ
ஒரு தடவை தான் எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆகும். அப்புறம் பாருங்க, எங்க அப்பா என்ன சொல்லிட்டாரு, எங்க அம்மா சொன்ன மாதிரி அட்மிஷன் போடாத காலேஜ் ஒத்துக்கிட்டாரு.
சரி சரி
நானும் காலேஜ் போனேன். காலேஜ் போனா பஸ்ல வெறும் கும்பல், அடிச்சு புடிச்சு போயாச்சு அட்மிஷன் போனேன்.
ம் சரி.
ஆனா காலேஜ் போய் இறங்க நோட்டி பாருங்க, என் பின்னாடி வெறும் காபாலி பயலுகளா சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ ஏ அப்படி சொல்லாத. ஒரு பொம்பளை பின்னாடி பையில வந்தா நல்ல வைங்க.
ஏன்
பொம்பளை பின்னாடி வந்தா
இல்லைங்க, என் பின்னாடி காலேஜ் பின்னாடி வெறும் காவல் பயில சுத்துறதை பார்த்து எங்க அப்பா என்ன செஞ்சுட்டாரு, நீ காலேஜ் போவேணாம் அப்படின்ட்டாரு.
ஆ
ஏன் அப்படின்னா என் அழகுல மயங்கி பின்னாடியே வந்துட்டாங்க.
ஆ ஐயா உண்மையிலேயேவா?
ஆமா. ஏயா ஏயா தந்தை கல்யாணம் அழகா இல்லையா?
சரி சரி, வந்திருப்பாங்க வந்திருப்பாங்க.
இல்ல வேற ஆமா உங்களை தே ஆனா உங்களை தேங்க, என்ன அங்க சுத்தி முத்தி தேடுறீங்க?
உனக்கு விடிய காலம் வீட்டுல கஞ்சி இலையா பாத்துக்க.
ஆஹ் நல்லா இருக்கானா நல்லா இல்லையா? சரி, அது எங்க முக்காடு போட்டுக்க மாமனாரு, நான் நல்லா இருக்கானா? நல்லா இருக்கானே ம் சொல்லிட்டாங்க.
சரி,
எனக்கு என்ன குறைச்ச இப்படி சொல்லிட்டு பார்த்த பாருங்க, எங்க அப்பா வீட்டே தங்க வச்சாரு.
ம் வீட்டுல பள்ளிக்கூடம் போக காலேஜ் போனான்னு இங்க
மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் பெத்தவங்க பேச மீறல, பெரியவங்க பேச மீறல, கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டேன்.
என்னம்மா உடனே சம்மதிச்சிட்டியா?
கல்யாணம் அப்புறம் என்ன செய்ய சொல்றீங்க? நான் கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டேன், கல்யாணமும் கட்டிக்கிட்டேன்.
அதை முடிக்கணும்ல. சரி, நீ யாரு
மாப்பிள்ளை முகம் கட்டி அப்பதான் பார்த்தேன் என் கெராகம்.
என்ன சொல்ற?
மாப்பிள்ளைய பார்த்தேன், பார்த்துட்டு கல்யாணம் தான் முடிஞ்சு போச்சு.
மாப்பிள்ளை யார் மாதிரி இருந்தாரு? லட்சுமணி மாதிரி இருந்து பாரு மாப்பிள்ளை. இந்த லட்சுமணி ஆளூர் லட்சுமணி மாதிரி
ஆமா ஆமா, அதுக்கு ஒருத்தி வந்தால முத்துராசு, அவதான் சரியாவா, நான் சரியாக மாட்டேன்.
ஆ ஆ சரி.
சரி, என்னால அவர் இருக்கார்ல, புருஷன் புருஷன்
ஆ யாரு? இரு, அது என்ன புருஷன் அவருன்ற? என் புருஷன் இருக்கால அப்படி அதே போல ட்ரெண்டு.
புருஷன் இருக்கார்லங்க, புருஷன் பேர அவன் ஜட்டி நான் உதவாங்க நல்லா டாப்பா உனக்கு ரொம்ப என்ன பாருங்க, என் புருஷன் இருக்கார்லங்க, அவருக்கு எனக்கு கல்யாணம் ஆகி இந்த ஃபர்ஸ்ட் நைட் ஒண்ணு நடக்கும்ல.
அப்படி சொல்லக்கூடாதுமா. என் புருஷன் இருக்கான்ல அப்படின்னு சொல்லணும். சரி சரி. ஆமா ஆமா, முதல் இரவு.
ம் ஆஹ் உங்களுக்கு தெரியுமா என்னது?
தெரியாத உனக்கு? உன் முதல்ல நினைச்சா நடக்கலையா?
அதுக்குதான் என் செம்பளை பா பாலை கொடுத்துட்டாங்க. நான் பாலோட போனேன், என் புருஷன் பழத்தோட தண்ணி பழத்தோட உட்காந்துருந்தாரு.
உட்கார்ந்தாரா?
கதவை திறந்து பழத்தை பார்த்தேன், சாக்காயிட்டேன்.
சரி சரி. ஐயா, அப்புறம் என்ன நடந்துச்சு?
ஆஹ் சரி, கல்யாணம் ஆகி இந்த முதல்ல ரோடு என்னது ஃபர்ஸ்ட் நைட் என்ன?
அப்புறம் என்ன உனக்கு நினைச்சா நடக்கலையா? அதான் உனக்கு நினைச்சா நடக்கலையா?
அட நடக்கலையா? அதான் கேட்கிறேன். அப்படின்னா என்னையா உனக்கு நடந்துச்சா?
நடக்கலையா?
உனக்கு ஒரு நாள் கல்யாணம் ஆயிடுச்சுல, உனக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடந்தா?
ஆமா ஆமா.
அவள நடந்துச்சா? என்ன நோமா நோமாட்டா எல்லாத்தையும்.
அம்மா ஏய் பேச நடந்துச்சுலம்மா.
சொல்லாத எப்படி இருக்கு?
உன் முகரக்கட்டையை பார்த்தா, உன் முகரக்கட்டையை பார்த்தா நடந்த மாதிரி தெரியலையே.
ஏ சொல்லாத எப்படி? இரு ஒரு நிமிஷம், அண்ணன் லைட்ல அமுத்துங்க.
நான் ஒரு அளவுக்கு சரிப்பட்டு வர எப்போ உன்னோட நான் சரிப்பட்டு வர மாட்டேன்.
லைட் அமுத்துங்க, ஆ
சரி இல்லை, நான் மாமாட்ட கேட்கிறேன். முன்னாடி உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ம், அட உங்களை தாங்க இன்னும் அங்க இது பண்றீங்க. சரி ஆயிடுச்சா? சரி, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஃபர்ஸ்ட் டைம் என்ன பண்ணீங்க? மாமியா இருக்கா? இங்க ஓட்ட போய் கட்ட பாரியா? நீ மோசமான ஆளா இருப்ப போல இருக்குது. அப்பா சாமி, நான் தானே சரி போட்டு வரல. பாருங்க, அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் நடந்துச்சுல்ல,
சரி, உள்ள தள்ளி விட்டாங்களா? ஆ சரி.
அப்பனாவே என்னன்னு தெரியல எனக்கு. அப்புறம் என்ன செஞ்சா மறுபடியும் போயாச்சு.
ஆ
அப்ப என் புருஷன் கேட்கிறேன், ஃபர்ஸ்ட் டைம் தான் என்னையா, ஃபர்ஸ்ட் டைம் தான் என்னையான்னு கேட்கிறேன். என் புருஷன் கிட்ட காதுல வந்துட்டு இதுதான் இதுதான் இப்படித்தான் என்னதான் அப்படின்னாருல.
ஆ சரி.
அடச்சி காரணம், இதுதான் முதல் இரவா, இதுதான் ஃபர்ஸ்ட் நைட்டா, இதுதான் ஆடு மாடு மேய்க்கிற அந்த அளவுக்கு செஞ்சிருக்கேன்னு சொன்னல.
ஆ ஆ சரி,
என் புருஷன் தூக்கி போட்டு அங்கேயே மிதி, அதுலயே மிதி.
பத்தியா?
நீ திருப்பி அங்க நான் இருப்பேன்.
ஆ
அதோட தாத்தா போய் வீட்டுக்கு ஓடியாந்ததுதான்.
ஏமா இதெல்லாம் சொல்லலாமா நீ?
ஏத அப்ப உண்மையை சொல்லாங்க, என்ன சொல்றீங்க?
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
சரி, புருஷன் வந்துட்டாரு, பஞ்சாயத்து இருக்கேன். புருஷனை பார்த்துட்டு வந்துட்டேன். போயிட்டு வரட்டுமா?
புருஷனவா? சரி போயிட்டு வா.